சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, கரண்ட் பில் யாரெல்லாம் கட்டிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு மகிழ்ச்சி தரும் அறிவிப்பாக இப்போ ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது பொதுமக்கள் அனைவருக்கும் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது கரண்ட் பில்லில் அப்படின்னா அதை புகார் அளிக்கணும் அப்படின்னா அதுக்கான உரிய நடவடிக்கை வந்து எடுக்கிறதில்ல. ஸோ இதற்காக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாயிருக்கு. இந்த இன்ஃபர்மேஷன் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்பவே வந்து இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் இது. இப்போ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிவிடுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு ஷேர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து மின்வெட்டுகள் அதிகரித்து வருகின்றன. இது தொடர்பாக பொதுமக்கள் புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற விமர்சனம் எழுகின்றன. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா tamilnadu மின்சார வாரியம் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது tamilnadu மின்சார வாரியம் சார்பாக இனிமேல் அதிக வேகத்தில் மக்கள் குறைகளை தீர்க்க உத்தரவிடப்பட்டு உள்ளது. அதன்படி புகார் கொடுத்த 2 மணி நேரத்திற்குள் மின்தடை தொடர்பான புகார்களை சரி செய்ய வேண்டும். மின்சார வயர்கள் தொடர்பான பிரச்சனை 5 மணி நேரத்திற்குள் தீர்க்க வேண்டும். பெரிய பிரச்சனைகள் இல்லைனா டிரான்ஸ்ஃபார்ம் பிரச்சனைகள் ஏதாச்சும் இருக்குன்னா 10 மணி நேரத்திற்குள் தீர்க்க வேண்டும். புதிய மின்சார இணைப்புகளை ஏற்படுத்த கோரிக்கை வைக்கப்பட்டால் 24 மணி நேரத்திற்குள் அதை மேற்கொள்ள வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் வீட்டில் ஏதாச்சும் கரண்ட் போயிடுச்சு இல்லைன்னா மின்தடை தொடர்பாக ஏதாச்சும் நீங்கள் புகார் செய்யணும் அப்படின்னா அந்த புகார் 2 மணி நேரத்துக்குள்ளே வந்து தீர்க்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மின்சார ஒயர்களில் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா 5 மணி நேரத்தில் வந்து அதை தீர்த்து கொடுத்துடணும். அதே டிரான்ஸ்ஃபார்ம் பிரச்சனை அப்படின்னா 10 மணி நேரம் எடுத்துக்கணும். இதுக்கு மேலே புதுசாக மின்சார இணைப்புகளை யாராச்சும் பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு 24 ஹார்ஸ் மட்டும்தான் டைம் இருக்குது. அதுக்குள்ளே அவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் அப்படி கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கல அப்படின்னா நீங்கள் மின்சார வாரியத்திற்கு டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணி புகார் அளிக்கலாம். புகார் அளித்து உடனே நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் இப்போ சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு பொதுவான இன்ஃபர்மேஷன். என்னென்னா நிறைய பேருக்கு வந்து அதாவது இப்போ ஒரு மருத்துவமனைக்கு போகிறீங்க, ஜிஹெச்க்கு இல்லைனா மின்சார வாரியம் அங்கே போகிறீங்க அப்படின்னா அவங்க ஏதாச்சும் உங்ககிட்ட ரூடாக நடந்துக்கிறாங்க இல்லை வேறு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருது அப்படின்னா வந்து நிறைய பேர் அமைதியாயிடுறீங்க, சைலண்ட் ஆயிடுறீங்க, அவங்க அப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சில பேர் அசியூம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் இதுக்கு வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் யாராக இருந்தாலுமே அவங்க மேலே நம்மளால் நடவடிக்கை எடுக்கிறதுக்காக கொடுக்க முடியும், புகாரும் அளிக்க முடியும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கூகுள்லேயே வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் போயிட்டு சர்ச் பண்ணிங்கன்னா மொபைல் நம்பர் கொண்டு புகார் அளிக்கிறதுக்கான அனைத்து இதுவுமே வந்துடும். ஸோ அது மூலமாக நீங்கள் கண்டிப்பாக அவங்க மேலே புகார் அளிக்க முடியும். ஸோ இதனால் இனிமேல் எந்த ஸ்டாஃப், கவர்மெண்ட் ஸ்டாஃபை பார்த்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். போலீஸாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. இந்த மாதிரி மேலும் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.